All in all sports நேயர்கள் அனைவருக்கும் அன்போட வணக்கம். அண்ட் நம்மளோட அப்படிதான் மக்களே, நீங்க வர ஒரு எப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரோ இல்லை ஹைப்போட வேகமா கொடுத்துருக்கிறேன்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
எதுக்குன்னு நினைக்கிறீங்க அந்த வேகம்?
உங்ககிட்ட வேகம் இல்லைனா தான் நான் எதுக்குன்னு கேட்கணும். நீ
சரி ஓகே, ஒன்றும் இல்லை மக்களே, வேகத்தோட விவேகமா சேர்ந்து இதுக்கு முன்னாடி ஆ ஆ அதேதான் அதேதான் அந் அந்த லீடு இதுக்குத்தான் உருப்படியான ஒரு ஆங்கரை போடுங்கன்னா யாராவது கேட்குறீங்களா?
ஓ வேகப்பந்து வீச்சாளர்களை பத்தி பேசுறதுனால சாரி அந்த லீடை எடுக்க மறந்துட்டேன் நான். ஒரே நாள் அஞ்சாறு வீடியோ பண்றோமா, கன்ஃபியூஷன்ல இருக்கேன் நான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி ஓகே, வேகத்தோட விவேகம் கலந்த அந்த ஃபாஸ்ட் பவுலர்கள் பட்டியல் தான் டாப் டென்னு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கான வீடியோட கண்டென்ட். டேரக்டா போயிடலாம். ஸோ வழக்கம் போல டாப் டென்னாலே இவர் வந்து பத்துல இருந்து ஆரம்பிக்கின்றாரு. பத்துல இருந்து ஆரம்பிப்போம். பத்தாவது யாரு?
பின்னா அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிக்க முடியும். என்ன இது டாப் என்ன பத்துல இருந்து தானே ஒண்ணுக்கு போக முடியும்.
சரி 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 ரிவர்ஸ்ல போவோம்.
பத்தாவது இடம் வந்து லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ். அப்புறம் அந்த பேரு மறந்துட்டேன், படிச்சுக்கிறேன்.
நியாயமானது. ஆ சரி, வழக்கம் போல நடக்கிறது இதெல்லாம் கண்டுக்காதீங்க. பத்தாவது தடவை எதுக்கு அப்படின்னா காரணம் இருக்குது. ஒரு இன்ஜுரி ப்ரோன் இருக்கிறாரு, அது போக வந்து ரன்ஸ் லீக் பண்ற ஆளுமே இருக்கிறாரு, எக்கனாமியா போறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, விக்கெட் டேக்கிங் போலருக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. எல்லாருமே கலந்த கலவையா இருந்தாலும் ஆஹ் ஆமா ம்
ஆவேஷ் கான், ஆகாஷ் தீப், அதுக்கு இல்லாம சமார் ஜோசப் திரும்பவும் கொண்டு வந்திருக்காங்க.
ஆஹ் மயங்க் யாதவ், ம் ம் இதுல விக்கெட் டேக்கர்னா மோசின் கான் சொல்லுவேன்.
மயங்க் யாதவ், மோஷின் கான் இவங்கெல்லாம் உள்ள இருக்காங்க.
ஆவேசம் கான் என்னைக்கா ஆவேசம் பட்டா விக்கெட் எடுப்பாரு. ரன்ஸ் லீக் பண்றதுன்னா ஷாம ஜோசப் சொல்லுவேன். லைன் லென்த் பக்காவா போறாருங்க.
ஆஹ் சமார் ஜோசப்புக்கு அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படல வேணா சொல்லுங்க, அவர் நல்ல பிளேயர் தான்,
ஆஹ் வாய்ப்பு நியாயம் நியாயமா நியாயமா. அது போக மயங்க் யாதவ் ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஒத்துக்கிறப்பட்டனா ஆஹ் அவ்வளவுதான், அதேதான்.
சூப்பரான பிளேயர். ஆனா injury prone.
இதான் வந்து நான் அங்கங்க போட்ட intro.
Not only Mayank Yadav, Mohsin கானுமே injury prone தான்.
ம்
ஆகாஷ் தீப் இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு தான். பட் அவரோட சப்போர்ட் இன்னும் ipl எப்படி இருக்க போகுதுங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கு. இந்த பவுலிங் யூனிட் அவங்க செட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்போதைக்கு எல்எஸ்ஜி இருக்காங்க. ஸோ ஆகாஷ் தீப் மாதிரியான பவுலர் செட் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டீம் சூப்பரா பண்ணுவாங்க. Let's see, பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத.
சரி ஓகே, அடுத்த ஒன்பது. என்னடா போன தடவை இந்த டீம் பயங்கரமா ஸ்பின் அட்டாக் வச்சிருந்தாங்க. ஆனா
ஸ்பின்னர்ஸ் கவுண்ட் டவுன்ல இவங்க தான் டாப், பட் இங்க பாட்டம் இருக்காங்க.
ஆஹ் அதான்
கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்
காரணம் இருக்குது. ஏன்னா மறுபடியும் அதே மாதிரி அந்த ரெண்டு
இல்ல, காரணம் இல்ல, ஸ்டார்க் இல்ல.
சரி ஓகே, அது ஒரு காரணமா இருந்தாலும் இந்த காரணம் எதுக்கு கீழே அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஒரு ipl லெவல்ல ஒரு ஒரு வருஷம் தான் ஆடி இருக்கிறாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஆடி இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு தரமான இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்கள்.
நான் சொல்லிடுறேன்.
வைபவ் சரி ஓகே சொல்லுங்க.
வைபவ் அரோரா, Andre Russell, Nortje, இது இல்லாம ஸ்பென்சர் ஜான்சன் இருக்காரு, உம்ரான் மாலிக், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம் okay okay ஓகே ஓகே ஓகே
அண்ட் வெங்கடேஷ் ஐயருமே பவுலிங் பண்ணுவாரு.
சரி ஓகே. இதுல வந்து ரெண்டு பேரும் ஒரு ஆல்ரவுண்டர் லிஸ்டா?
S, Venkatesh Iyer and Andre Russell வந்து
Venkatesh sir ஆல்ரவுண்டர் லிஸ்ட். நோர்க்கியா வந்து ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்.
அது மட்டும் தான் இருக்கு.
அதான் அதான் அது மட்டும் ஓகே. அப்பப்போ விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. அவங்க ஒட்டுமொத்த நம்பிக்கையே வைபவ் ஆர்ஆர் ஆகும், அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணாவும் தான்.
ஹர்ஷித் ராணா
ரெண்டே பேர் தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. மூணாவதா ரஸ்ஸலை வேணா சேர்த்துக்கலாம் தாராளமா.
எஸ், ஸ்பென்சர் ஜான்சன் எடுத்திருக்காங்க. பட் ஜான்சன் அந்த அளவுக்கு ipl எதுவுமே பண்ணது கிடையாது.
ம்
உம்ரான் மாலிக், நீ சொன்னல நோர்கியா, நோர்கியா வந்து overseas version, Umran Malik Indian version, அவ்வளவுதான்.
ம்
உம்ரான் மாலிக் எல்லாம் கைட் பண்ணியிருந்தா செம்ம பிளேயரா வந்திருப்பாரு. திடீர்னு எங்கேயும் காணாமலே போயிட்டாரு. இவர் தான் ஃபியூச்சர்னு பேசிட்டு இருந்தாங்க, காணாம போயிட்டாரு.
சரி சார், காரணம் இருக்குது. அவர் போடுற அவ்வளோ அந்த ஃபாஸ்ட் டேல் ஸ்டெயின் தலைமையில வந்து அவர் நல்லா க்ரூம் பண்ணி இருந்திருக்கணும். பட் ஆனா தலைவர் வந்து விட்டுட்டு நான் எஸ்ஆர்எச் விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
அவருக்கு என்ன வருத்தமோ பாவம்.
அது ஒன்றும் சொல்ல முடியாது. சரி, எட்டாவது இடம் யாரு நீங்களே சொல்லுங்க.
பஞ்சாப் கிங்ஸ்
பஞ்சாப் கிங்ஸ். ஏன் அர்ஷதீப் இருக்காரே.
அவர் மட்டும் தான் இருக்காரு. சரி ஓகே, இல்ல இருக்காங்க.
ம் சரி ஓகே, சே சேம் கவுண்டர் ஒர்க் ஆகல விடுங்க.
சரி ஓகே, யார் இருக்காங்கன்னு சொல்லிடுறேன் அருண். ஸ்டாயினிஸ் ஒரு சில ஓவர் சரி ஓகே சொல்றேன், போடுவார்னு சொல்றேன்.
ஓகே, பார்ட் டைம் பவுலருங்க அவரு. சரி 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 ஓகே ஓகே.
மார்க்கோ யான்சன், ஒமர் ஜாய், ஆர்டி அவருமே போடுவாரு.
ம் யார் என்ஆர்டி?
இது இல்லாம மெயின் பவுலர்ஸ்னு வளர்ந்தான் அப்படின்னா Arshdeep Singh, Vyshak Vijayakumar, Yash Thakur, Lockie Ferguson, Kuldeep Sen,
Okay okay okay. ஆ ஆ என்னங்க பட்டியலில் ஒன்பது பேர் இருக்கிறாங்க, ஆனா எட்டாவது இடம் ஏழாவது இடமா?
அவ்வளவுதான் எல்லாருமே வந்து. ஆனா யாருக்குமே IPL எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ம் அர்ஷதீப் இன்னும் ஒரு சிலர் தவிர யுத்வீர் சிங்கு, பெர்குசன், அவர்லாம் வந்து என்ன அவர்லாம்
லாக்கி ஃபெர்குசன் வந்து அவர் இன்டர்நேஷனல் டீமுக்கு ஆடினா மட்டும் ஒரு ஹாட்ரிக் மட்டும் எடுத்து கொடுப்பார் ஒரு மேட்ச். மற்ற மேட்ச்லாம் நீங்க அவர்கிட்ட கேட்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் தான்.
ஆமா என்னிடம் வராதீர்கள் தோழர்களே அப்படின்னு இருப்பாரு.
குல்தீப் சென் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் பெருசா இப்போ IPL ல பெரிய பேர் கிடையாது. அண்ட் பார்ட்லெட், ஹார்டி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இப்பதான் வராங்க.
என்ன அது வந்து ப்ராஜெக்ட் பாண்டிங்கோட வேலை, அது வேற, அதுக்குள்ளே வராதீங்க
சரி ஓகே, யஷ் தாக்கூர், வைசாக் விஜயகுமார் மாதிரியான பிளேயர்ஸும் இது கொஞ்சம் எப்படி சொல்றது, இது கொஞ்சம் புது சேலஞ்சிங்கா இருக்க போது. பஞ்சாபோட ஹோம் வென்யூ எப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும்.
தாராளமா.
ஸோ பார்ப்போம் இதெல்லாம் எப்படி இவங்க மேனேஜ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. இப்போதைக்கு ஹர்ஷ்தீப் சிங் தான் லீட் பண்ண போறாரு. ஹர்ஷ்தீப் சிங் கீழே இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க எனக்கு கேள்விக்குறி இருக்கு.
கண்டிப்பா
ஐ மீன்
அதுவே பெரிய கேள்விக்குறியா இருக்குது, என்னத்த சொல்ல. சரி ஓகே.
எனக்கு ஹர்ஷ்தீப் சிங்கே இப்போ யங்ஸ்டர் தானே, இப்ப அவர் லீட் பண்ணி ஒரு டீம் வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்கு.
ஆஹ் அவரு கீழே இத்தனை பேரு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரி ஓகே, எடுத்தது எல்லாமே ஆஸ்திரேலியன் பிளேயர்கள் பாதி எடுத்திருக்காங்க, எல்லாம் பத்து பிச்சுன்னு நினைச்சிட்டாங்க போல, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
எனக்கு அந்த டவுட் இருந்துச்சு அருண், இது ஆஸ்திரேலியா கிங்ஸா பஞ்சாப் கிங்ஸான்னு.
மேபி மேபி இம்போர்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க போல பஞ்சாப் கிங்ஸா. சரி ஓகே, அடுத்து எப்படியும் ஜிடியா தான் இருக்கும், ஏன்னா பார்த்துட்டேன் இப்பதான்.
நாம தானே எடுத்தோம், என்ன செய்யறது, நம்ப மாட்டாங்க இதெல்லாம்.
சரி ஓகே, it's fine. சரி ஓகே, ஃபைன் ஃபைன். பார்த்தீங்கன்னா என்னது?
இந்த பேரை மட்டும் நீ சொல்லிக்கிறோம். ஏன்னா நான் சம்டைம்ஸ் பிகேஎல்லும் பேசுறதுனால குஜராத் ஜெயன்ஸ் சொல்லிடுறேன், அது கமெண்ட்ல கழுவி ஊத்துறாங்க.
ஓ என்ன நிதி ஜிடி.
ஜிடி நல்லா இருக்கு, ஜிடினே வச்சுக்கிறேன்.
சரி ஜிடி ஷார்ட்டாகவே நம்மளால வச்சுக்கிட்டோம்.
சரி ஓகே, யார் இருக்காங்கன்னு சொல்லிடுறேன்.
ம் super, ஓடு, என்ன வேணும் இதுக்கு மேல என்ன வேணும்?
Kagiso Rabada, D S P Siraj, Prasidh Krishna, Coetzee போவா, Ishant Sharma, Khejroliya.
ஆ சரி விடுங்க. நான் okay Okay.
Actually G T வந்து எக்கச்சக்கமான FAST BOWLERS எடுத்திருந்தாங்க அருண்.
ஆமா
ஒரு மாதிரி அள்ளி எனக்கு வேணும் வேணும்னு ஆஷிஷ் நெஹ்ரா கேட்டுட்டே இருந்தாரு.
வேணும் வேணும் வேணும். ஆ
ஸோ அந்த மாதிரியான ஒரு டீம் தான் இது.
ம்
அர்ஷத் கான்னு சொல்லிட்டு முகமது அர்ஷத் கான் ஒரு ஆல்ரவுண்டர், அந்த ஆல்ரவுண்டருமே இங்க இருக்காரு.
ஆமா, எம்ஐல இருந்தாரு. ம்
ஓவராலா பார்க்கும்போது இந்த டீம் செம்மையான பவுலிங் யூனிட் வச்சிருக்காங்க தான்.
ஓகே,
பட் எல்லாரையுமே ஆஷிஷ் நெஹ்ரா கொஞ்சம் காப்பாத்தி கொண்டு வர வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு.
காரணம்
ககிசோ ரபாடா, சிராஜ் தான் இங்க மெயின்.
ஆமா நியாயமா பார்த்தா அவங்க தான் லீட் பண்ணி ஆகணும். மூணாவது ஒரு ஆளா கோயட்ஸி இருப்பாரு. ஆனா அதான் நியாயம்தான்.
பட் எதையும் சொல்லிடுறேன், கோயிட்ஸேக்கு வந்து ஏதோ இன்ஜுரியா இப்போ ஜிஎஸ்கேல இருந்து கூட அவர் ரிலீவ் ஆயிட்டு தான் சொல்றாங்க. அந்த இன்ஜுரி எப்போ ரெடி ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இந்த டீம் கிட்ட இருக்கு. அண்ட் பிரசித் கிருஷ்ணா முகமது சிராஜ் மாதிரி இப்போ இந்தியன் சர்க்கியூட்ல இந்தியன் டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் தான் இருக்காங்க தான். பட் IPL ல அவங்களோட ஃபார்ம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
தெரியல. அது பிரசித் கிருஷ்ணா சமீபத்துல உருப்படியாவே விளையாடல, அது ஒரு விஷயமா இருக்குது.
முகமது சிராஜ் மட்டும் என்ன சார் பண்றாரு?
சரி ஓகே, டீசெண்டா விளையாண்டாருங்க, அவ்வளவுதாங்க. சரி அடுத்து
எனக்கு தெரிஞ்சு ரபாடா மட்டும் கொஞ்சம் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. தலைவன் வந்து ஆல்வேஸ் ஒரு தனி ஒரு கோட் தான் அவரு.
ம்
இப்ப பல ரெக்கார்டை உடைச்சிட்டு இருக்காரு. அதுல இப்போ கண்டிப்பா ஏதோ ஒன்று பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரி,
மத்தவங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த கெஜ்ரோலியா மாதிரியான பிளேயர்ஸ், இஷாந்த் சர்மாலாம்
இஷாந்த் சர்மாலாம் ஒன் ஆஃப் பயங்கர.
பாய் பாய் சொல்லியாச்சு.
அவ்வளோதான்,
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆஷிஷ் நெஹ்ரா அவர் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
நியாயம்தான். ஏன்னா பண்ணுவாரு பண்ணுவாரு கண்டிப்பா பண்ணுவாரு.
அவர் எஃபர்ட்ஃபுல்லா யூஸ் பண்ணுவாரு. அவரோட ஜெராக்ஸ் மாதிரி தான் இருப்பாரு இவரு. ரட்சி பார்ப்போம். ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க, பட் இவங்க மட்டும் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த டீமுக்கு இந்த பிளேஸ்.
சரி ரைட், அடுத்து
இது இல்லாம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஆறாவது இடம்.
ஆறாவது இடம் பேட் கமின்ஸ், முகமது ஷமி இருந்தும் ஆறாவது இடமா? ஏன் ப்ரோ ஏன் ப்ரோ?
ஆறாவது இடம் தான். ஏன்னா இதுக்கு மேல இருக்கிறவங்க இதை விட பெட்டரா வச்சிருக்காங்க அருண், அவ்வளவுதான்.
ஓகே, முக்கியமா வந்து அந்த இடத்துல ஜெயதேவ் உனத்கட்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
இது ஒரு
அது போக வந்து இவங்களுக்கு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பேட் கமின்ஸை உள்ள புந்து எடுத்தாலும் ஷமி வந்து கண்டெயின் பண்ணாலும் அந்த இடத்துல வந்து இவங்களை தவிர்த்து பெருசா வேற யாரும் இல்லை. முக்கியமா வந்து ஒரு சிமெண்ட் ட்ராக்கு, அந்த ட்ராக்ல வந்து யாரு போட்டாலும் அடி உண்டு அப்படின்ற ஒரு காரணமும் இருக்குது.
இது இல்லாம ஒரு சில அன்னோன் பிளேயர்ஸ்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஈஷன் மலிங்கான்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில இருந்து எடுத்திருக்காங்க.
ஸ்ரீலங்கா பிளேயர்.
இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. மலிங்கா நல்லாவே போட்டுட்டு இருக்காரு.
ஆமா,
இன்ஃபேக்ட் சிமர்ஜித் சிங்குமே இங்க தான் இருக்காரு.
ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ கண்டிப்பா பேக்கப்ஸும் நல்லா வச்சிருக்காங்க.
லெஃப்ட் ஹேண்டர் தானே நம்ம சென்னை பிளேயர்.
Pat S எஸ் எக்ஸாக்ட்லி அவரே தான். Jaydev Unadkat, Pat Cummins and Shami இவங்க தான் லீட் பண்ண போறாங்க அப்படிங்கும்போது and Jaydev Unadkat maximum impact player தான் இருப்பாரு.
நிதிஷ்குமார் உள்ள இருக்காரு. ஸோ ஆஃப்கோர்ஸ்
நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு. ஆக்சுவலி இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க தான். பட் இங்க டாப் ஃபைவ் கம்பேர் பண்ணும்போது இவங்க கொஞ்சம் எனக்கு டவுனா தெரிஞ்சாங்க. அஸ் பவுலிங் யூனிட் அண்ட் சமியோட இன்ஜுரிங்கிறது இப்போ வரைக்கும் எனக்கு வந்து கிளியர் ஆகல.
நமக்கு இப்போ வரைக்குமே கிளியர் ஆகல,
அதனால இந்த டீமுக்கு நாங்கள் இந்த பிளேஸை கொடுக்குறோம். சமி மட்டும் ஃபுல் ஃபிட்டா வந்துட்டாருன்னா அவருக்காகவே டேபிள்ல கொஞ்சம் டாப்ல கொடுத்துடலாம்.
நியாயம்தான். சரி ஓகே, அடுத்து அஞ்சு டாப் ஃபைவ்ல வாங்க ஆர்சிபியா?
அஞ்சாவது வந்து yes exactly Royal Challengers Bengaluru, Bhuvneshwar Kumar, Hazlewood.
S, காரணம் வந்து அவ்வளவுதான். எனக்கு அந்த ரெண்டு காம்போங்க சீரியஸா ரெண்டு பேருக்காக அவ்வளவுதான் முடிஞ்சு.
அதனாலதான் இந்த டீமுக்கு அஞ்சாவது இடம்.
ரெண்டு பேருக்காகவே வந்து அஞ்சாவது இடம். அது போக வந்து வேற யாரு இருக்கிறாங்க உள்ள?
இந்த டீமுக்கு நான் கொஞ்சம் கம்மியா கொடுக்கறதுக்கு ஹேசல்வுட்டோட இன்ஜுரி ஒரு மிகப்பெரிய ரீசன்.
ஆமா, இப்பதான் வெளியே போனாரு, அது வேற.
இன்னொன்று புவனேஸ்வர் குமாரோட ரீசன்ட் ஃபார்ம் அண்ட் இப்போ இந்தியன் டீம்ல அவரை சேர்த்தது வேற இல்லை. ஸோ இந்த மாதிரியான சில ரீசன்ஸ் இருக்கு. பட் ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்களா நான் சொல்ல, தரமான பவுலர்ஸ் தான்.
ஆமா
பட் இவங்களாம் இப்படி இருக்கிறதுனால இந்த டீமுக்கு கொஞ்சம் நான் பின்னாடி கொடுக்குறேன். இது இல்லாம பேக்கப்க்கு ரஷிக் தார் மாதிரியான பிளேயர்ஸ், லுங்கி இங்கிடி, நுவான் துஷாரா, இந்த மாதிரி தரமான பிளேயர்ஸ் வச்சிருக்காங்க.
இருக்காங்க, படைகள் இருக்கு.
ஸோ இப்படி இருக்கிறப்போ எஸ்ஆர்ஹெச் கம்பேர் பண்ணி இப்படி உங்களை மேலே தானே வைக்க முடியும். ஸோ அதனால தான் நான் இங்க உங்களை மேலே தூக்கி வச்சிருக்கேன்.
நியாயம்தான் நியாயம்தான் நியாயம்தான்.
மற்றபடி எந்த ஒரு ரீசனும் கிடையாது அருண், இதை நான் சொல்லிக்க விரும்புறேன்.
நாலு
நாலாவது இடம் வந்து நீங்க திட்டினாலும் பரவாயில்ல, சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் நாங்க ஃபோர்த் பிளேஸ் கொடுத்துருக்கோம்.
காரணம் வந்து பத்திரனாவே நம்பணும் மறுபடியும், அதான் மிகப்பெரிய வருத்தம்.
விஜய் சங்கர் இருக்காரு அருண், சாம் கரன் இருக்காரு, தீபக் கூட இருக்காரு.
இருந்துட்டு போறாருங்க, இருந்துட்டு போறாருங்க, எப்படியா இருந்தாலும் Fast bowler sir, நியாயமா பேசணும்.
ஜேமி ஓவர்டன்.
இருந்துட்டு போதுங்க, இருந்தாலும் பத்திரனா மட்டும் தானே நம்ப வேண்டியதா இருக்கு நம்ம.
சரி ஓகே. இது இல்லாம இன்னும் சில பிளேயர்ஸ் இருக்காங்க.
ம் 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 ஆ அதான் தெரியல.
அன்ஷுல் கம்போஜ் இருக்காரு, கமலேஷ் நாகர்கோட்டியை எடுத்திருக்காங்க. கமலேஷ் நாகர்கோட்டி ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல இருக்காரு.
இல்ல அது எடுக்கும் போதே அப்படிதான் கொண்டு வந்தாங்க, மாத்திட்டாரு போல.
சரி okay okay. Khaleel Ahmed, Khaleel Ahmed obvious choice. Mukesh Choudhary, Gurjapneet Singh சொல்லிட்டு இப்போ தமிழ்நாடுக்காக ஆடிட்டு இருக்க பஞ்சாப் வம்சாவளியை சேர்ந்தவர் அவர்.
பஞ்சாப் வம்சம்
அதான் நேத்தன் எல்லிஸ், மதிஷா பத்திரானா. பத்திரானாவை பொறுத்த வரைக்கும் செம ஃபார்ம்ல இருக்காரு. இப்போ ஜிஎஸ்கே டீமுக்கும் ஆட போறாரு எஸ்ஏ டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும். பட் இப்போ அவரோட ஆக்ஷன்ல ஒரு சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு.
என்னாச்சு?
பவுலிங் ஆக்ஷன்ல ஒரு சேஞ்சஸ் பண்ணிருக்காரு, லைட்டா கொஞ்சம் மாத்திருக்காங்க.
ஆமா, மேல கீழே இது பண்ணிட்டு தான் இப்ப மேல ஏத்தி இருக்கிறாராம்.
அது மேபி பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அவர் கொஞ்சம் அடி வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு நாங்க ஃபோர்த் பிளேஸ் கொடுக்க காரணம் எனக்கு இவங்கள விட பெட்டரா டாப் த்ரீ இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனாலதான்
த்ரீ ஏழு அதெல்லாம் கிடையாது, டாப் ஒன்னு தான் தரமா இருக்குது. ஐயோ சரி ஓகே விடுங்க.
அந்த மூணு பேரை சொல்லிட்டு அப்படியே எழுந்திரிச்சு போயிடலாம் நாம. சரி, மூன்றாவது இடம். இதுல நான் சண்டை போட்டு இந்த இடத்த வந்து சிஎஸ்கே கிட்ட இருந்து புடுங்கினேன் அருண் கிட்ட.
ஆமா
ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் தேர்ட் பிளேஸ்ல நாங்க வச்சிருக்கோம்.
இது வந்து எனக்கு நியாயமா தெரியல, ஆனா ஓகே சந்தீப் சர்மா இருக்கிறாரு.
ஆமா, நான் உண்மையை சொல்லிடுறோம், சிஎஸ்கே தான் மேல வரணும்னு அருண் வந்து கேட்டாரு.
ம்
பட் எனக்கு வந்து நான் ஆர் ஆருக்கு சண்டை போட்டு வாங்கியிருக்கேன். அந்த சண்டையை நான் இங்கேயும் போட ரெடி.
ஆ சரி ஓகே, ஒன்றும் இல்லை. ஆர்ச்சர் இருக்காரு, மகே அப்புறம் வேற நம்ம துஷார் தேஷ்பாண்டே இருக்கிறாரு, சந்தீப் சர்மா இருக்கிறாரு. அப்படின்றப்போ ஓகே ஒத்துக்கிறேன்.
ஃபசலக் பருக்கி இப்போ சவுத் ஆப்பிரிக்கால கலக்கிட்டு இருக்க மஃபாக்கா அங்க இருக்காரு.
ஆ ஃபசலக் ஃபரூக்கி, ஆ மஃபாக்கா இருக்கிறாரு.
துஷார் தேஷ்பாண்டே பெட்டர் எக்கானமி, சிஎஸ்கே உங்க சிஎஸ்கேல ஆடின பிளேயர், ஸோ இங்க இருக்காரு.
ம் உங்க சிஎஸ்கே சரி ரைட்டு விடுங்க.
மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து ஆகாஷ் மத்வால கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தரமான பிளேயர்ஸ்லாம் இங்க வந்திருக்கோம், வச்சிருக்கோம்.
ஆ சரி ஓகே நியாயம்தான்.
ஸோ அதனால இந்த டீமுக்கு நான் இந்த பிளேயர்ஸ் கொடுத்துருக்கேன். அண்டு
அதாவது இவங்களை கம்பேர் சிஎஸ்கே கம்பேர் பண்ணும்போது இங்கிட்ட வந்து கொஞ்சம் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்குது, யாரையும் யாரையும் டிபெண்ட் பண்ணல பெருசா.
ஆமா, இன்னொன்னு சிஎஸ்கே மும்பை மாதிரி எடுத்து குரூம் பண்ண பிளேயர்ஸை வந்து நாங்கள் தூக்கிட்டு வந்திருக்கோம்.
அதான் நியாயம். ஆஹா
அதனாலேயே எக்ஸ்ட்ரா போனஸ். சந்தீப் சர்மா, ஆர்ச்சர் இந்த காம்போவை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆச்சா எனக்கு அதெல்லாம் கிடையாது, துஷார் தேஷ்பாண்டே தான்.
ஆர்ச்சர் ஒரே ஒரு டிஸ்க்ளைமர், ஆர்ச்சர் ஆடலைன்னா என்ன கேட்காதீங்க, அது அவர் கையில் மட்டும்தான் இருக்கு.
இசிபி கிட்ட நேரா போயிருங்க. சரி நம்பர் ஒன்னு, அது போறதுக்கு முன்னாடி நம்பர் டூ. சரி ஓகே விடுங்க, உணர்ச்சி வசப்பட்டேன். சரி நம்பர் டூ யாரு ப்ரோ?
டிசி.
டிசி.
ஆனா நம்ம ஸ்பின்னர்ஸ் கவுண்ட் டவுன் போடும்போது இவங்க தான் செகண்ட் பிளேஸ் நினைக்கிறோம். எஸ், FAST BOWLERS கவுண்ட் டவுன்லயும் இவங்க தான் செகண்ட் பிளேஸ்.
ஆமா ப்ரோ, இதுலயும் ரெண்டாவது இடம்
ஸோ ஓவராலா பவுலிங் யூனிட் தரமா வச்சிருக்காங்கன்னு தெரியுது.
நியாயமா தான்.
டெல்லி கேபிட்டல்ஸ் இங்க இருக்கிற மூணு முத்தான விஷயங்கள் வந்து Mukesh Kumar, T Natarajan, Mitchell Starc.
Stark Stark
இவங்களுக்கு பேக்கப் பாத்தீங்கன்னா மோகித் சர்மா இருக்காரு அருண். அண்ட் then Dushmantha Chameera ஒரு தரமான பிளேயரு.
ம் போதும்.
அவ்வளவுதான், இதுவே அவங்களுக்கு எனஃப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆக்சுவலா வந்து சமீரா அண்டர் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அவரை பெருசா குஜராத் டைட்டன்ஸுமே வந்து ஆடல, ஆடி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆடி இருப்பார் டாசன் சனுக்கா மாதிரி, அப்புறம் உட்கார வச்சிட்டாங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒருத்ததாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஸ்டார்க்கு நாக் அவுட்ல தூக்கி சாத்திடுவாரு டெத்துல.
ஸ்டார்க், நட்ராஜன், முகேஷ் குமார் மூணே பேர் போதும், முடிச்சு விட்டுருவாங்க.
ஆ சரி ஓகே, எல்லாருமே சுருட்டுறதுக்கு டெத்துலயுமே உங்களுக்கு ஆட்கள் இருக்குது, பவர் பிளே போடுறதுக்கும் ஆட்கள் இருக்குதுன்றத சொல்லாம சொல்லிட்டாரு. சரி ம்
அருண், டாப் ஒன்னுக்குள்ள வருவோம்.
சரி
ஸோ டாப் ஒன்ல வந்து கண்ணை மூட்டு நான் சொல்லிடுவேன் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, நான் கண்ணை திறந்து சொல்றேன்.
நான் ஓகே, சிஎஸ்கே ஃபேனா இருந்தாலும் சரி, நான் ஆனா ஆர்ஆர் ஃபேனா இருந்தாலும் ஓகே தான்.
ம்
பட் எந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் கண்டிப்பாக.
நான் ரொம்ப ஆவலுடன் காத்துட்டு இருந்தேன்.
ம்
எனக்கு இங்க இன்னொரு சாய்ஸ் இருந்துச்சு, பட் இவங்க உட்கார்ந்தா ஓகே தான். ஸோ ஒன்னு வந்து ஜஸ்பிரீத் பும்ரா, தீபக் சகர், அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சுச்சு.
ஓகே, ஆ நம்ம போல்ட்டு. சரி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கிளம்பு.